அதிமுக செயற்குழு கூட்டம் மே 2ஆம் தேதி நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் ஆண்டுக்கு இருமுறை செயற்குழு கூட்டத்தையும் ஒருமுறை பொதுக்குழு கூட்டத்தையும் நடத்த வேண்டும் என்பது விதியாகும். அந்த வகையில் மே 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள், சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர். இந்த கூட்டத்தில் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக ஏன் கூட்டணி வைத்தது என்பது குறித்து செயற்குழு உறுப்பினர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் 2026 தேர்தலில் அதிமுகவினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து கூட்டத்தில் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட உள்ளன. இருப்பினும் செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை கூட்டாமல் பாஜக கூட்டணி குறித்து அறிவித்ததால் நிர்வாகிகளிடம் அதிருப்தி நிலவுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.